Hello guys, welcome back to our channel The Narrator's Corner. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்துட்டீங்கன்னா, The 100 Series அப்படின்ட்டு ஒரு இங்கிலீஷ் சீரிஸ் கைஸ். ஸோ இது வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு போஸ்ட் Apocalyptic பற்றின ஒரு சீரீஸ்ன்னு சொல்லி ஆகணும். நல்லா வந்து த்ரில்லிங்காகவும் ஹியூமன்ஸ் வந்து மனிதர்கள் வந்து சர்வைவ் ஆகுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து நல்லாவே எடுத்துட்டு போயிருப்பாங்க. வாங்க இப்போ இந்த கதையோட ஃபர்ஸ்ட் எபிசோடோட எக்ஸ்பிளனேஷன் வந்து நம்ம பார்த்தரலாம். இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எபிசோட் 1 போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிளாட், இந்த ஸ்டோரியோட பிளாட் வந்து உங்களுக்கு சொல்லிடுறாங்க. ஸோ எந்த மாதிரி அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, போஸ்ட் அப்பாகலிப்டிக்னு சொல்லியிருப்பேன். PostApocalyptic இந்த சென்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வந்து பூமி வந்து அழிஞ்சு போச்சு. எதனாலன்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வந்து நியூக்ளியர் பாம்ஸ் வந்து ஒரு கண்ட்ரி மேலே இன்னொரு கண்ட்ரி மேலே போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து அழிச்சு ஒரு 200 வருஷத்துக்கு வந்து பூமி வந்து வாழ முடியாத இடமா மாத்திடுறானுங்க. ரேடியேஷன்ஸ் அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு மனிதர்கள் வந்து வாழ முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எங்க இருந்து பார்க்குறோம் அப்படின்னா வந்து ஸ்பேஸ்ல ஆர்க்குன்னு ஒரு இடம் இருக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து தான் நம்மளுக்கு வந்து ஸ்டோரியை காமிக்கிறாங்க. இது நடந்து ஒரு 97 வருஷம் ஆயிருக்கு. ஸோ அந்த இடத்துல இருந்து தான் காமிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அந்த ஆர்க்கில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கேயும் வந்து வாழ முடியாது. ஏன்னா வந்து ஆக்சிஜன் ஃபில்ட்ரேஷன்ஸ் அந்த இதெல்லாம் வந்து டேமேஜ் ஆனதுனால இன்னும் வந்து 100 வருஷம் அந்த நாள் தாங்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையும் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து ஹியூமன்ஸ் வந்து சர்வைவ் ஆகுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு 7 சீசன் சீரீஸ், ஒரு பெரிய சீரீஸ்ன்னே தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனாலேயே வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒவ்வொரு சீசனும் வந்து நல்லா கிரிப்பிங்காகவும் எடுத்துட்டு போயிருப்பாங்க. நான் வந்து எபிசோட் 1 மட்டும் சொல்கிறேன். ஸோ இதை வந்து பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க சீரீஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. நெட்ஃப்ளிக்ஸ்லேயே அவைலபிளாக இருக்குது. பட் தமிழில் இல்லை, இங்கிலீஷில் இருக்கும். பட் நல்லா கிரிப்பிங்காக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத மாதிரியான சீரீஸாகவும் இருக்கும். அதில் வந்து நான் அஷூரன்ஸ் தரேங்க. வாங்க இப்போ வந்து ஸ்டோரியோட ஃபர்ஸ்ட் எபிசோடோட எக்ஸ்பிளனேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சீரீஸை ஓப்பன் பண்ண அப்படியே நம்ம வந்து ஸ்பேஸை காமிக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு கூண்டுக்குள்ளே ஒரு கேஜ் மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து நம்ம அங்கே தான் வந்து நம்ம ஹீரோயின் பார்க்குறோம். ஸோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிளார்க் கிரிஃபன். ஸோ என்ன ஏதுன்னு தெரியல, இவங்க வந்து கேஜில் அதாவது சிறையில் அடப்பட்டு கிடக்குறாங்க. ஸோ டிராயிங்ஸ் எல்லாம் உறைஞ்சிட்டு இருக்கிறாங்க. பூமி இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உறைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா அங்கேருந்து தான் நம்மளுக்கு ஸ்டோரி வந்து சொல்கிறாங்க. அவங்க வாய்ஸில் தான் நம்ம கேட்குறோம். ஸோ மோஸ்ட்லி வந்து இதில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. இருந்தாலும் வந்து இதுலேயும் வந்து இவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் நம்ம ஸ்டோரியை வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ 97 இயர்ஸ் ஆகிருச்சு, இந்த மாதிரி நியூக்ளியர் பாம்ஸ் வந்து போட்டு ரேடியேஷன்ஸ்லாம் வந்ததுனால 200 வருஷம் வந்து பூமி வாழ தகுந்த இடம் இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ 4 ஜென்ரேஷன்ஸும் வந்து ஹியூமன்ஸ் வந்து இந்த ஸ்பேஸ் இந்த டப்பாக்குள்ளே தான் இருந்து வாழ்ந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு கதையை எடுத்துட்டு போகிறாங்க. ஸோ திடீர்னு பார்த்தா ஒரு கதவு திறக்குது, ரெண்டு பேர் வரானுங்க. ஸோ வந்து நீ இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ கிளார்க்குக்கு வந்து நம்ம ஹீரோனுக்கு வந்து எதுவுமே புரியல. ஸோ என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எங்கே நம்மளை கொல்ல போகிறாங்களோ, ஏன்னா ஆல்ரெடி வந்து ஆர்க்கில் வந்து ஆக்சிஜன் வந்து பத்தாம இருக்கு அப்படின்னு சொல்றது, நம்மளை கொல்ல போடுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிறாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம கிளார்க் அவங்க அம்மா, ஆபி கிரிஃபின். ஸோ இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு டாக்டர். ஸோ ஸ்பேஸில் வந்து ஒரு ஒன் ஆஃப் the ministers மாதிரி அந்த மாதிரி ரோல்லேயே இருக்கிறாங்க. ஸோ ஹையஸ்ட் டாக்டர் ரேஞ்சில் இருக்கிறனால ஸோ அவங்க வந்து டேரெக்டாகவே வந்து பேசுகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கிளார்க் நாங்கள் வந்து உங்களை வந்து பூமிக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அவங்க அம்மா. ஸோ சேம் the time வந்து கிளார்க்குக்கு வந்து ஒன்றுமே புரியல. ஸோ பூமி வந்து 200 வருஷம் வந்து வாழ முடியாது அப்படிங்கிறாங்க, இப்போ ஏன் வந்து எங்களை அனுப்புறீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ பின்னாடியே வந்து ஒருத்தர் வந்து மயக்க ஊசி போட்டுறான். ஸோ அங்கேயே வந்து கிளார்க் வந்து மயங்கி போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஸ்டோரி கட் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஹீரோயின் வந்து ஒரு ஸ்பேஸ் ஷிப், அதாவது ஒரு டாக்கிங் பாடில் வந்து ஸோ எல்லாமே வந்து ஒரு 100 பேர் அந்த டாக்கிங் பாடில் இருக்கிறாங்க. ஸோ பக்கத்துலேயே வந்து அவங்களோட ஃப்ரெண்டு வெல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு மாதிரி, பட் ஏன் கிளார்க் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி இருக்குது. டாக்கிங் பாடும் வந்து இப்போ வந்து அந்த ஸ்பேஸ் ஷிப்பில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த டாக்கிங் பாடும் வந்து இடத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ மேபி அவங்க வந்து இடத்துல வந்து உயிரோட இறங்கலாம், உயிரோட இல்லாமையும் போகலாம். பட் இங்கே ஹீரோயின் இருக்கிறனாலேயே வந்து நம்ம அசியூம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாக்கிங் பாட் கண்டிப்பாக வந்து இடத்துல வந்து இறங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து சர்வே பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் ஸ்டேஷனில் வந்து நம்ம ஹீரோயின் அவங்க அம்மா ஆபி ஆகட்டும், ஸோ இன்னும் 2-3 கேரக்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க, லைக் கெயின், ஜாகா அப்படின்ட்டு. இப்போ ஸ்டோரி மூவ் ஆக மூவ் ஆக நீங்கள் இவங்களெல்லாம் டீட்டெயிலாக தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க சர்வைவ் ஆகாங்களா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஸ்பேஸ் ஸ்டேஷனில் வந்து இப்போதைக்கு வந்து ஆக்சிஜன்ஸ் வந்து ஃபில்டர் பண்ணி குடிக்கிற மிஷின்ஸ் எல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது சரி பண்ண முடியாது, அவங்களுக்கு டைமும் இல்லை. ஸோ பாப்புலேஷனும் அதிகமாக இருக்குது, அவங்களால வந்து 200 வருஷம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு 100 பசங்களை வந்து பூமிக்கு அனுப்பி, ஸோ பூமி வந்து சர்வைவபிளாக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு வந்து செக் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த 100 பேர், இந்த 100 பேரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜெயிலில் இருக்கிற பசங்க தான். ஸோ இப்போ வந்து மனித இனமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த இதில் பார்த்துட்டிங்கன்னா ஸோ ஸ்பேஸ்லேயே வந்து அவ்வளோ ஆக்சசரிஸ் எல்லாம் இருக்காது. ஸோ சின்ன தப்பு பண்ணாவே அவங்களெல்லாம் வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த மேலே 100 பேர் வந்து ஒரு பெரிய தப்பு இல்லைனாலும் சின்ன தப்பு பண்ணியிருப்பாங்க. சில பேர் வந்து பெரிய பெரிய தப்புகளும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அண்டர் 18 இருந்தா அப்படின்னு வந்துச்சுன்னா ஜெயிலில் போட்டுருவாங்க. சப்போஸ் நீங்கள் 18+ இருந்தீங்க அப்படின்னா ஸ்பேஸ்லேயே உங்களை பறக்க போட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட தான் வந்து ஆர்க் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி கட்டமைப்புல தான் வந்து ஸோ மினிஸ்டர்ஸ் ஆகட்டும் ஹெட்ஸ் ஆகட்டும் அந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி வந்து இந்த சர்வைவ் ஆகணும் அப்படின்னா வந்து இந்த மிஷன் சக்ஸஸ் ஆகி ஆகணும். இல்லை அப்படின்னா வந்து நிறைய பேர்த்த அவங்க வந்து ஸ்பேஸில் வந்து இழக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து இது வந்து ரொம்ப உன்னிப்பாக பேசிட்டு ஸோ என்ன நடக்கும் அப்படின்றத வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ சைட் பை சைடில் வந்து இது போக இன்னொரு பக்கம் வந்து ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு வந்து ஸ்பேஸ்ஷிப் மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து ஒருத்தர் குயின் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஸ்பேஸ் வாக், அவன் என்ன தப்பு பண்ணியிருப்பான்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ இல்லீகலாக வந்து ஒரு ஆக்சிஜன் வந்து யூஸ் பண்ணியிருப்பான் ஸ்பேஸ் வாக் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு குத்தம்னு சொல்லிட்டு ஸோ இவனை வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்க இந்த டைம் லைனில். ஸோ அவன் வந்து சீட் பெல்ட்டெல்லாம் கழட்டிட்டு ஸோ டாக்கிங் பாடு இறங்க இறங்க வந்து அவன் ஸ்பேஸில் போய்கிட்டு இருக்கான். ஸோ இந்த இடத்துல வந்து சீரீஸ் அப்படியே பரபரப்பாக போயிட்டு இருக்கும்.
ஸோ இறங்குறாங்களா இல்லையா அப்படின்ட்டு வந்து காமிக்க, ஸோ அவனை ஃபாலோ பண்ணியே 2 பேர் எந்திரிப்பாங்க. ஸோ கரெக்டாக வந்து அவனுங்க எந்திரிச்சு ஸ்பேஸ் வாக் பண்ண வந்து பேராஷூட் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ அந்த 2 பேரும் வந்து அந்த பேராஷூட் ஓப்பன் ஆன ஃபோர்ஸில் வந்து உள்ளே வந்து அங்கே இங்கே நடிச்சு செத்துறானுங்க அந்த 2 பேரும். பட் வந்து இங்கே வந்து அந்த ஸ்பேஸ் வாக்கர் வந்து தப்பிச்சிட்றான், பின்னு அவன் பேர். ஸோ அவன் வந்து தப்பிச்சிட்றான். ஸோ இப்போ வந்து ஒரு வழியாக வந்து டாக்கிங் பாடும் வந்து பூமியில வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இறங்கிருச்சு.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அந்த டாக்கிங் பாட் வந்து பூமியில இறங்குனாலும் இப்போ வந்து வரைக்கும் வந்து பாத்துட்டீங்கன்னா இப்போ ஸ்பேஸ் ஷிப்புக்கும் அந்த டாக்கிங் பாடுக்கும் வந்து இருக்கிற கனெக்ஷன்ஸ், அதாவது ஆர்க்குக்கும் டாக்கிங் பாடுக்கும் இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து ஃபுல்லாவே பிரேக் ஆகி போகுது. என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கும் தெரியல. ஸோ இங்கிருந்து அவங்களால எந்த ஒரு கம்யூனிகேஷனும் கொடுக்க முடியாத சூழ்நிலையும் ஆகி போகுது. பற்றாக்குறைக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா 100 பேர்த்துல வந்து 2 பேர் வந்து செத்தும் போயிட்டானுங்க. ஸோ இப்போ வந்து இவங்க வந்து இந்த இதுல இருந்து வெளியில போலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து ஒரு பெரிய கலவரமே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து திடீர்னு நம்ம பெலமி பிளேக் அப்படின்ட்டு வந்து ஒரு கேரக்டர் வந்து இப்போ உள்ள வராரு. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம வந்து உயிரோட இருக்கிறோம் அப்படின்னா வெளியில வந்து பிரச்சனை இருக்காது, ஏன்னா வந்து எந்த ஒரு ரேடியேஷனும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு. அவர் யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா போலீஸ், ஐ மீன் ஆர்கோட போலீஸ் மாதிரி ஒரு சூட்ல இருக்கிறாரு. ஸோ இவரோட பேக் ஸ்டோரி என்னன்ட்டு சீரிஸ் மூவ் ஆக பார்க்கலாம். ஸோ அங்கே வந்து பார்த்துட்டீங்கன்னா அவருக்கு ஒரு சிஸ்டர் இருப்பாங்க. ஸோ ஆக்டேவியா. ஸோ அந்த சிஸ்டரும் வந்து திடீர்னு வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ பார்த்துட்டீங்கன்னா இங்கே யாருக்குமே வந்து சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் இருக்க மாட்டாங்க. ஏன்னு பார்த்துட்டீங்கன்னா வந்து ஆர்க் ரூல்ஸ் வந்து படி பார்த்துட்டீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு ஐ மீன் ஒரு பேருக்கு வந்து ஒரு குழந்தை அப்படிங்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவர் வந்து ஆக்டேவியா வந்து பார்க்கணும், ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அதே அப்படியே மூவ் ஆக ஸோ ஆக்டேவியா தான் வந்து ஸ்பேஸ் இப்போ வந்து இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க, அந்த பாடை ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ எர்த்து வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா க்ரீனிஷாக வந்து தெரியுது. ஸோ இப்போ வந்து எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, ஸோ நம்மளால இங்கே சர்வைவ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஸோ என்னதான் இருந்தாலும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கனெக்ஷன்ஸ் எல்லாம் கட் ஆகி போயிடுது. இப்போ ஆர்க்கில் வந்து இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல. ஸோ ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த 2 பேர் செத்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க வந்து இடிச்சு கனெக்ஷன் சிஸ்டம்ஸ்லாம் வந்து ஃபெயிலியர் ஆயிருக்கும், இந்த பாடில் இருக்கிற கனெக்ஷன் சிஸ்டம்ஸ் தான். ஸோ இப்போ வந்து இவங்களால வந்து எதுவுமே பண்ண முடியாத மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து சிக்கியிருப்பாங்க. இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா மவுண்ட் வெதருக்கு போகணும் அப்படின்ட்டு வந்து கைடன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அங்கே தான் அவங்களுக்கான அடுத்த மீல்ஸ் சாப்பிட்றதுக்காகட்டும் சர்வைவலுக்காகட்டும் திங்ஸ் எல்லாம் வந்து அங்கேருந்து தான் எடுக்க முடியும் அப்படின்ட்டு ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் வந்து இவங்க லேண்ட் ஆனது பார்த்தீங்கன்னா மவுண்ட் வெதர்லேருந்து ரொம்ப தூரமாக லேண்ட் ஆயிருப்பாங்க. இதை பற்றி எதுவுமே புரிஞ்சுக்காம அங்கே இருக்கிற அந்த 100 பேரை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து சர்வே ஆவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியே வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளார்க் ஆகட்டும், வெல்ஸு, அதுக்கப்புறம் இங்கே பின், அந்த ஸ்பேஸ் வாக்கர் பின் அப்படிங்கிறவங்க மட்டும் வந்து சரி நம்ம இனிமேல் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு சர்வே பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக மவுண்ட் வெதர் பக்கம் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இந்த வெதரை பில்ல இந்த பேசிட்டு இருக்கிற கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா வெல்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஜான் மாஃபின்ட்டு ஒரு கேரக்டர் வருது. ஸோ அங்கே அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்ன கலகலப்பு நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெல்ஸ் அதில் வந்து அடிபட்டுறாரு. ஸோ அவரால் வந்து மவுண்ட் அதருக்கு மூவ் ஆக முடியல. ஸோ அவரை விட்டுட்டு அங்கேருந்து லைக் ஒரு 4-5 பேர் மட்டும் ஃபுட்டை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மவுண்ட் அதருக்கு போவாங்க. மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படி அப்படியே அவங்க அவங்களுக்கு கொடுத்த மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து பெலமையும் வந்து அந்த லீடர் மாதிரி வந்து அவங்கள எல்லாமே நடத்திட்டு இருக்காரு. ஸோ இவங்க வந்து இங்கேருந்து போகிறது வந்து பிளேக்குக்கும் பிடிக்கல. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் போகிறாங்க அப்படின்னா ஃபின்னு, கிளார்க்கு, அதுக்கப்புறம் இந்த 2 கேரக்டர்ஸ் உள்ள கொண்டு வராங்க. அவ்வளோ வரைக்கும் வந்து ஆக்டேவியா அப்படின்ட்டு அந்த பெலமி பிளேக்கோட சிஸ்டரும் வந்து இவங்க கூட வந்து போகிறாங்க. ஏன்னு பார்த்துட்டீங்கன்னா ஸோ ஃபின் மேலே இம்ப்ரெஸ் ஆயிருப்பாங்க ஆக்டேவியா. ஸோ அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆக்டேவியாவும் இவங்க கூட போகிறாங்க. ஸோ இப்படியே வந்து இவங்க அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு சரி ஏதாவது ஃபுட் கிடைக்குதா அப்படின்னு வந்து ஃபுட் சோர்சஸ் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு போய் பார்க்குறாங்க. ஸோ திடீர்னு இவங்களுக்குள்ள நிறைய கான்வர்சேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மான் வந்து பார்க்குறாங்க. இது கொஞ்சம் க்யூட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா அது சத்தம் போட்டோடனே அந்த மானுக்கு வந்து 2 தலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க. ஸோ என்னதான் வந்து பூமியில வந்து சர்வைவபிளாக இருந்தாலும் வந்து ஸோ அந்த டிஃபெக்ட் எல்லாம் வந்து இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அங்கே கட் பண்ணி முடித்தா இங்கே வந்து ஸ்பேஸில் வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சான்சலர் வந்து யாரோ கொன்றுருக்காங்க. சான்சலர் வந்து யாரோ கொல்லலை, ஸோ ஷூட் மட்டும் பண்ணியிருக்காங்க. பட் யார் அப்படின்னு தெரியல. அப்படியே வந்து அது யாருன்னு இப்போ கண்டுபிடிக்க போகும்போது கேனுன்னு ஒருத்தர், அவர் வந்து ஹெட் ஆஃப் the police அப்படிங்கிற மாதிரி இருப்பார். அவருக்கு வந்து பெல்லமி பிளேக் தான் வந்து ஷூட் பண்ணதா இன்ஃபர்மேஷன்ஸும் வந்துருக்கும். ஸோ இப்போ இது வந்து அங்கே ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. இப்போ கனெக்ஷன்ஸும் கிடைக்கல. அண்ட் then வந்து பிளேக்கும் வந்து அந்த ஷிப்பில் தான் போயிருக்கான் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன்ஸும் வந்து இங்கே ஆர்க்கில் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னதான் நடக்கும், ஸோ இதுக்கு மேலே என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து ஸோ சீரீஸாக போய்கிட்டு இருக்கும். சைட் பை சைடு அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆபி வந்து அதாவது கிளார்க் அவங்க அம்மா வந்து பார்த்துட்டிங்கன்னா சான்சலரை காப்பாற்றணும் அப்படின்னா வந்து மெடிசின்ஸை வந்து ரெக்கமெண்டட் கண்டிஷன்ஸோட அதிகமாக கொடுத்தாகணும். ஒரு உயிர் பொழைக்கணும் அப்படின்னா வந்து இன்னும் அதிகமாக கொடுத்தா தான் பொழைக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த லெவலில் கொடுத்தா ஸோ அவங்க அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கு மேலே கொடுத்தா அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அரெஸ்ட் இந்த சென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் வந்து ஃப்ளோட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சும் ஸோ அவங்க வந்து சான்சலர் பொழைக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ப்ரொசீடிங்ஸ்லாம் போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷனில் வந்து பரபரப்பாக போக இங்கே வந்து கீழே வந்து பிளேக் வந்து இந்த மாதிரி திரும்பி வந்து நம்ம யாரையும் வந்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிகேஷன்ஸை வந்து கட் ஆயிடுது அப்படிங்கிறத அவருக்கு ஒரு அட்வான்டேஜ் பாயிண்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க கீழே வந்து பிளேக் வந்து ஸோ இதெல்லாம் அவரோட மிஸ்டேக்லாம் யாரும் கீழே தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கீழே இருக்கிற ஒவ்வொருத்தவங்க கிட்ட அந்த ரிஸ்ட் பேண்ட் வச்சு தான் வந்து மேலே ஆர்க்கில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து சர்வைவ் ஆகுறாங்களா இல்லையா அப்படின்ட்டு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா வந்து கம்யூனிகேஷன்ஸ் பிரேக் ஆயிருக்கும். இப்பொழுதைக்கு அவங்க கிட்ட இருக்கிற ஒரே ஒரு திங் வந்து பார்த்துட்டீங்கன்னா எல்லா சைட்லையும் வந்து ரிஸ்ட் பேண்ட் இருக்கும். அந்த ரிஸ்ட் பேண்ட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பர்சன் வந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஆர்க்கில் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இது வந்து பிளேக்குக்கும் வந்து நல்லாவே தெரிஞ்சு ஸோ அந்த ரிஸ்பேண்ட்ஸை வந்து எல்லாருமே வந்து ரிமூவ் பண்ண சொல்கிறாரு பிளேக்கு. ஸோ அவரோட கேங்ஸ் அப்படி இப்படின்ட்டு அவரோட கேங் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் கிளார்க் வந்து பார்த்துட்டிங்கன்னா மவுண்ட் வெதருக்கு போகிறதாகட்டும், ஒரு பக்கம் பிளேக் வந்து இந்த மாதிரி ஒர்க்கில் வந்து ஈடுபட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலே வந்து சான்சலரை வந்து ஷூட் பண்ணதுனால இப்போ வந்து கெயின் வந்து மேலே இன்சார்ஜ் எடுத்துக்க பார்க்குறாரு அடுத்த ரோல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சைமல்டேனியஸாக வந்து சீரீஸ் வந்து அப்படியே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இவங்க வந்து ஃபுட்டை தேடி போகிறாங்க, கிளார்க்கோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டை தேடி போகிறாங்க. ஸோ அப்படியே வந்து எர்த் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா க்ரீனிஷாக வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஆர்க்கில் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கும். இந்த பக்கம் வந்து பிளேக் வந்து அவரோட ஒர்க்கை வந்து செஞ்சுட்டு இருப்பாரு. ஸோ இப்படியே வந்து போக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிளார்க்கோட சைடுக்கு வந்து ஸ்டோரி ஷிஃப்ட் ஆகுது. ஸோ கிளார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு லேக் வந்து பார்த்துருப்பாங்க. ஸோ நல்லா வந்து லேக் வந்து நல்லா நைட்டாக க்ளீனாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து எல்லாரும் ஸ்விம் பண்ணலாம் அப்படின்ட்டு நினைச்சாலும் அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டேவியா வந்து டக்குன்னு படபடன்னு போயிட்டு குதிச்சிருவாங்க. ஸோ எல்லாரும் வந்து திடீர்னு ஒரு செகண்ட் பயப்படுவாங்க. ஓ என்ன போய் குதிச்சா அப்படின்ட்டு ரேடியோ ஆக்ஷன் ஏதாவது இருந்துருமோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாமல் வந்து நீட்டாக இருப்பான். ஸோ அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே எதுவும் பிரச்சனை இல்லை அப்போ நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க. பட் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவர்லேருந்து ஒரு மீன் மாதிரி ஒரு மான்ஸ்டர் வந்து ஆக்டேவியா வந்து பிடிச்சி இழுத்துட்டு போகுது. ஸோ அங்கேருந்து வந்து அவளை எப்படியோ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ட்ரை பண்ண, ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் தள்ள போது
ஆக்டேவியா வந்து அந்த ரிவர் மான்ஸ்டர் வந்து இழுத்துட்டு போக பார்க்க, ஸோ இந்த பக்கம் வந்து கிளார்க்கு ஃபின்னு அப்படிலாம் வந்து ஒரு கல் வந்து அப்படியே ஒரு பெரிய கல்லை வந்து தண்ணியில் போட்டு டிஸ்ட்ராக்ட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்த டைமில் வந்து அந்த ரெண்டு பசங்க இன்னொரு வந்திருப்பாங்க. அதில் ஒரு பையன் வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்பர். ஸோ அந்த ஜாஸ்பர் வந்து தண்ணியில் குதிச்சு ஆக்டேவியா வந்து காப்பாற்றிடுவா அப்படி. ஸோ இப்போ இவங்க வந்து மவுண்ட் வெதருக்கு போகணும் அப்படின்னா வந்து அந்த ஆற்றை கடந்து தான் போகணும். ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு வந்து யோசிக்கிற நிலமையில அப்படியே வந்து எங்கே கட் பண்ணால் அப்படியே வந்து ஸ்பேஸில் காமிக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து கெயின் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ ஆபிக்கு அதுவே வந்து ஒரு எவிடன்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து கெயினுக்கும் ஆபிக்கும் வந்து ஆகாது. ஸோ இது இந்த நேரத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா சான்சலர் ஜாகா வந்து அதிகமாக ரெக்கமெண்டட் மெடிசன்ஸோட அதிகமாக கொடுத்து காப்பாற்றுனதுனால வந்து ஆபியை வந்து ஸோ ஃப்ளோட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து டிசிஷன்ஸ் வந்து எடுத்துடுறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் பரபரப்பாக போக, ஸோ ஆபியை வந்து இதை ஒத்துக்கிட்டு நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஸோ இப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீன்ஸ் மூவ் ஆக மூவ் ஆக மூவ் ஆக வந்து பார்த்துட்டிங்கன்னா திடீர்னு வந்து ஜாகா எந்திரிச்சு வந்து ஆபியை காப்பாற்றிடுறாரு. ஸோ ஃப்ளோட் லைன்லேருந்து காப்பாற்றிடுறாரு. ஸோ இப்படியே வந்து இங்கே ஒரு மேலே ஒரு பரபரப்பாக நடக்க, கீழே வந்து பார்த்துட்டிங்கன்னா வெல்ஸுக்கும் பிளாக்குக்கும் வந்து ஒரு சின்ன பெல்லாமி பிளாக்குக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் போயிடும். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த ரிஸ்பேண்ட்ஸ் வந்து கழட்டிட்டு இருக்கிறது வந்து தப்பு அப்படின்ட்டு வெல்ஸ் உள்ள போக, ஸோ பிளேக் வந்து இதை ஒத்துக்காம எல்லாத்துக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு உள்ள வந்து ஒரு சின்ன ஃபைட் மாதிரி நடக்குங்க. ஸோ இப்படியே வந்து தடுக்கவும் முடியல, ஃபைட் பண்ணி பெல்லாமி பிளேக்கை வந்து ஜெயிச்சிருவாரு. அவரோட ஆளுகளை வச்சே வந்து வெல்ஸ் கையில் இருக்கிற ரிஸ்பேண்டையும் வந்து கழட்டிடுவாரு. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே மேலேயும் வந்து ஸோ இந்த மாதிரி வெல்ஸ் வந்து டெர்மினேட்டட் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்டும் வந்துடும். ஸோ இது வந்து ஒரு நல்ல சைன் இல்லை. ஏன்னா மேலே இருக்கிறவங்க எல்லாரும் வந்து டக்கு டக்குன்னு வந்து இவங்க இறந்துக்கிட்டே இருக்காங்களே, என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன ஆச்சு அப்படின்ட்டு வந்து அவங்களுக்கும் தெரியல. ஸோ இப்படியே வந்து ஸ்டில் வந்து என்னன்னே புரியாமல் எர்த்து வந்து சர்வைவலாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி மேலே வந்து இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிளார்க்குக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ சரி இந்த ஆற்றை கடந்து போகிறதுக்கு வந்து ஸோ ரோப் மாதிரி மேலே கட்டி அங்கே வந்து வைன்ஸ்லாம் நிறையா இருக்கும், மரத்துல இருந்து தொங்குற வைன்ஸு. ஸோ அதை யூஸ் பண்ணியே வந்து இந்த ஆற்றை கடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பிளான் பண்ணுறாங்க கிளார்க்கோட டீம் வந்து பார்த்துட்டிங்கன்னா. ஸோ இங்கே சைமல்டேனியஸாக வந்து இது பிளான் பண்ண ஸோ அப்படியே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து 3 இடத்துல வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே பரபரப்பாக இருக்குது கைஸ். ஸோ இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஜாஸ்பர் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. ஸோ அவரும் வந்து எப்படியா அந்த இடத்துக்கு வந்து போயிடுறாரு. ஸோ இப்போ வந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே அந்த இடத்துல வந்து மவுண்ட் வெதர் அப்படிங்கிற போர்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து ரொம்ப பக்கத்துலேயே வந்து போயிட்டாங்க. அவங்களோட ஃபுட்ஸோட நெசசிட்டியை வந்து அங்கேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பார்க்குறாங்க. ஸோ திடீர்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஈட்டி மாதிரி வந்து வெளியில வந்து ஸோ ஜாஸ்பரோட நெஞ்சிலேயே வந்து அடிக்குது. ஸோ அது எங்கேருந்து வந்து வருதுன்னு தெரியல. ஸோ எல்லாரும் வந்து பயந்து போயிடுறாங்க. ஸோ இதோட வந்து எபிசோட் 1 முடியுது. ஸோ இப்போ வரைக்கும் என்னன்னா ஸோ இவங்க வந்து தனியாக இல்லை அப்படிங்கிறத மட்டும் நம்மளுக்கு காமிச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ பார்ப்போம் இந்த 3 இடம் வந்து எப்படி கனெக்ட் ஆகுதுன்ட்டு அடுத்த எபிசோடில் பார்க்கலாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு என்னோட நரேஷனில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் உங்களை பார்க்கலாம்.